ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்தவாசிலிருந்து உங்கள் அன்புடன் ஈஹா பேசுகிறேன். அவசர உதவிக்கு சென்னை பெருநகர காவல்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. வாங்க பார்க்கலாம். உதவி எண்கள்: குழந்தை பாதுகாப்பு 1098, பெண்கள் பாதுகாப்பு 181, காவல் கட்டுப்பாட்டு அறை 100, சைபர் கிரைம் 1930, ரயில்வே போலீஸ் எண்கள் 99 625 00 500 மற்றும் பெண்கள் பாதுகாப்பு இரவு நேரத்தில் பயணிக்கும் போது பாதுகாப்பு எண்கள் 1001. இந்த எண்களுக்கு டயல் செய்யுங்கள். உங்களுக்கு காவல்துறை எப்போதும் துணை நிற்கும். காவல்துறை தான் நம்ம அனைவருக்கும் உயிர் நண்பர்கள். காவல்துறை பொதுமக்களுக்கு உயிர் நண்பர்கள். எப்போதும் நாம் அனைவரும் வாழ்க்கையில் ஒற்றுமையுடன் செயல்படுவோம். ஒற்றுமைதான் நம்ம அனைவருக்கும் இலக்கு. காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் என் அன்பான என் பாசமான வணக்கம், நன்றியை நம் வந்தவாசி சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒற்றுமையோ வலிமை, இது எங்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் வெல்லும். ஈஹா.